நான் கேட்கக்கூடாதுன்னு நினச்சேன், என்னையே கேட்க வச்சிட்டிங்களே. ரீல்ஸ் பண்ணிவிட்டு டான்ஸ் ஆடிட்டு அரைங்குறமாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு ரீல்ஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா?
நாலு வார்த்தை சொன்னாலும் நச்சுன்னு சொல்லணுங்கிற மாதிரி இன்ஸ்டாகிராம்ல ஒரு சிங்கப்பெண் பொங்கி எழுந்திருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, நான் கேட்க கூடாதுன்னு தான் நினைச்சேன், ஆனா என்னையே கேட்க வச்சிட்டீங்களே. அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டு டான்ஸ் ஆடி ரீல்ஸ் வீடியோ போட்டாதான் பாப்பீங்களா? இல்ல எங்களை மாதிரி நல்ல சொந்தமா கவிதை மோட்டிவேஷன் அந்த மாதிரி நல்லா எழுதி வீடியோ போடுறவங்கள சப்போர்ட்டே பண்ண மாட்டீங்களா? என்னையா நீங்க, நீங்களும் உங்களுடைய இன்டர்நெட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கி எழுந்திருக்காங்க. இது சிங்கப்பெண் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இருக்கு, முடிஞ்சா செக் அவுட் பண்ணுங்க. ஆனாலும் நம்ம ரொம்ப ஓவரா தான்ப்பா போறோம், கொஞ்சம் திறமையா இருக்கிறவங்களையும் சப்போர்ட் தான் பண்ணுவோமே.
நான் கேட்கக்கூடாதுன்னு நினச்சேன், என்னையே கேட்க வச்சிட்டிங்களே. ரீல்ஸ் பண்ணிவிட்டு டான்ஸ் ஆடிட்டு அரைங்குறமாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு ரீல்ஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா? என்ன மாதிரி சொந்தமாக எழுதி கவிதை மோட்டிவேஷன் நல்ல வீடியோ பண்ணுறவங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்கல்ல? ரீல்ஸ் பண்ண தெரியாமலோ டான்ஸ் ஆட தெரியாமலாம் நான் இதெல்லாம் பண்ணலை. எனக்கும் எல்லாம் தெரியும். நம்ம எல்லார் மாதிரியும் போகக்கூடாது, எல்லார் மாதிரியும் பண்ணக்கூடாது, தனியாக பண்ணுவோமே, ஓன் கண்டென்ட் போடுவோமே சொல்லிட்டு தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அவங்களுக்கு தான் லேக்ஸ் கணக்காக லைக்ஸு சப்ஸ்கிரைபர் எல்லாம்.
பெற்ற பிள்ளை தாயை காக்க தயங்கும் மானிட பிறவிகளில் நம் தாய் நாட்டை காக்க உன் பிறவியே அர்ப்பணித்த இராணுவ வீரனே, மாவீரனே, உன் பிறப்பின் பெருமை உன் தாய்க்கு மட்டுமல்ல, நம் தாய் நாட்டிற்கே. கவிதை எழுத வார்த்தைகள் ஆயிரம் உண்டு, உன் பெருமையை எழுத என் எழுத்திற்கோ எல்லைகள் ஏது? என்றும் அன்புடன் உன் உடன் பிறவாத சகோதரி பிருந்தா. இராணுவ வீரர்களுக்காக என்னுடைய இரண்டாவது கவிதை. திகிலூட்டும் இடத்தினில் தனியே நின்றாலும் திகைக்காமல் தைரியமாய் நிற்பான். தீயவனே எதிரில் நின்றாலும் திமிராய் அவன் காலடியில் தீப்பொறி வைப்பான். நம் இந்திய நாட்டின் எல்லை காப்பான். உடலை துளைக்கும் ஏவுகணை எதிரில் வந்தாலும் ஓடி முதுகை காட்டாமல் தைரியமாய் எதிர்த்து நின்று தன் மார்பை காட்டும் மாவீரனே நம் இந்திய நாட்டின் இராணுவ வீரன். உன் ரத்தத்தை நாட்டிற்காக வேர்வையாய் சிந்தும் உன் உழைப்பின் பெருமையை மக்களிடம் என் வார்த்தைகளாய் உணர்த்த நான் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். நன்றி.
இந்த உலகம் உன்னை நல்லவன் கெட்டவன் எப்படி தெரியுமா தீர்மானிக்கும்? அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தா நல்லவன், தனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தா கெட்டவன். அவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு அவங்களுக்காக உழைச்சா நல்லவன், தனக்காக உழைச்சா கெட்டவன். நல்லது ஆயிரம் பண்ணாதான் நல்லவன்ற பேராவது கிடைக்கும். ஒரு தவறு தெரியாமல் செஞ்சால் கூட கெட்டவன்ற முத்திரையே கொடுக்கும். இதாங்க உலகம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அது மாதிரி நியூவாக சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். சேனல் நேம் வந்து சிங்கப்பெண்ணு. பாருங்கள், அதில் போட்டிருக்க வீடியோ எல்லாம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிகமாக பெண்களுக்கு, ஏன்னா மோட்டிவேஷன் வீடியோ, கவிதை எல்லாம் இருக்கும். பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் வீட்டு பொண்ணை நினச்சி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் போட போகிற முதல் வீடியோ வந்து உங்கள் லைஃப்பில் முக்கியமான பாயிண்ட்டு, முக்கியமான விஷயம். அதை முடிஞ்ச அளவுக்கு ஞாபகம் வச்சுக்கணும், ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, மனமே கேள். பெற்றோரை ஒதுக்கி வைக்காது, அன்பை அலட்சியப்படுத்தாது, அழகை இழிவுபடுத்தாது, காதலை காயப்படுத்தாது, ஆசையை அடக்கி வைக்காது, சந்தோஷத்தை தடை போடாது, கனவை கட்டி போடாது, நம்பியவர்க்கு துரோகம் செய்யாது, பிறரை பற்றி விமர்சிக்காது, தைரியத்தை இழந்து விடாது, துணிச்சலை தொலைத்து விடாது, நம்பிக்கையை விட்டு விடாது, நன்றியை மறந்து விடாது, லட்சியத்தை என்றும் கைவிடாது, கண்களை ஒரு நாளும் கலங்காது. எந்த தவறையும் சிறியதாகவும் விளையாட்டாகவும் எண்ணி விடாதீர்கள். அதுவே காலப்போக்கில் நல்லா வாழ வேண்டும் என்ற ஆசையை மறைத்து வாழ்ந்ததே போதும் என்ற முடிவிற்கு கொண்டு வரும்.
எப்பவுமே என் வெற்றிக்கு துணையா வா, என் கூட வா, என் பின்னாடி வான்னு நாலு பேரை கூப்பிட்றத விட்டுட்டு உங்களோட வெற்றிக்கு பின்னாடி உங்களுடைய வேர்வை வைங்க, உங்களுடைய உழைப்பை வைங்க, கண்டிப்பாக சாதிப்பீங்க. எத்தனை தடவை சொல்லியிருப்பேன், நாலு பேர் கவுக்கத்தான் வருவான், தூக்க ஒருத்தனும் வரமாட்டான். நேரம் வரும் பொறுத்திரு, அதிர்ஷ்டம் வரும் காத்திரு என்று நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கும் மூட நம்பிக்கை உள்ளவர்களே, காலம் பொன் போன்றதல்ல, உன்னுடைய கண் போன்றது. உன் மனதில் உள்ள நம்பிக்கையும் உன் கையில் உள்ள உழைப்பை மட்டுமே நம்பு. உன் வெற்றி உன் கையில் மட்டுமே உண்டு. இன்னைக்கு அட்வைஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன அட்வைஸ். இப்போது ஆஃபீஸில் நம்மளை திட்டுறாங்க, கண்டிக்கிறாங்கன்னா அவங்க மேனேஜராக இருப்பாங்க, இல்லைன்னா நம்மளோட ஒரு ஸ்டெப் மேலே போஸ்டிங்கில் இருப்பாங்க. ஸ்கூலில் நம்மளை திட்டுறாங்க, கண்டிக்கிறாங்கன்னா அவங்க நம்மளோட குரு. மற்றவங்க லைஃப்பில் போயிட்டு மற்றவங்கள போயிட்டு திட்டணும், கண்டிக்கணும்னா நம்ம ஒழுக்கமாக இருக்கணும், நம்ம அவங்களோட மேலே இருக்கணும். நம்மளே கேவலமான வேலையை பண்ணிட்டு, கேவலமான தொழிலை பண்ணிக்கிட்டு, எல்லா தப்புகளையும் பண்ணிக்கிட்டு, எல்லா பாவத்தையும் பண்ணிக்கிட்டு மற்றவங்கள போயிட்டு திட்டவும் கண்டிக்கவும் எந்த தகுதியும் கிடையாது. தகுதியை முடிவு பண்ணுறது பணம் கிடையாது, நம்ம பண்ணுற நல்லது கெட்டதில் இருக்குது. புரியுதா? பணத்தை வச்சு உன் தகுதி என்னன்னு நீ காட்டினா, வார்த்தைகளை வச்சு என் தகுதி என்னன்னு நான் காட்டுறேன். உலகத்தில் நம்மளுக்கு எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு நம்ம எப்படி தெரியுமா உணர்றோம்? ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ், கல்யாணம் ஆகிற வரைக்கும் அப்பா அம்மா, அண்ணன் தம்பிங்க அவங்களுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும், ஏன் நம்ம பெத்த குழந்தைங்களே அவங்க சொந்த கால் நிற்கிற வரைக்கும் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான். எல்லாருக்குமே அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் அவங்களுக்கு நம்மளோட பெஸ்ட்டாக கிடைக்கிற வரைக்கும் தான். ஆனால் கடைசி வரை மரணம் வரை நம்ம கூட இருக்கும் உறவு எது தெரியுமா? கணவன் மனைவி மட்டும்தான்.
ஆனால் அந்த உறவும் நிறைய பேருக்கு சரியாக அமைவதில்லை. ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காம விட்டு போகாத உறவு கிடைச்சதுன்னா உங்களுக்கு கடவுள் கொடுக்கும் கிஃப்ட். விட்டுறாதீங்க. யாரும் தவறி கீழே விழும்போது அவர்களை வார்த்தைகளால் காயப்படுத்தாதீர்கள். விழும்போது ஏற்படும் காயத்தின் வலியை விட வார்த்தைகளால் ஏற்படும் காயத்தின் வலி அதிகம். ஒருத்தவங்களுக்கு உங்களை பிடிக்கலைன்னா உங்ககிட்ட ஒரு குறை இருக்கான்னு தேடிக்கிட்டே இருப்பாங்க. அதே உங்களை ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்ககிட்ட இருக்க நூறு நல்ல விஷயங்களை ரசித்து பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. எப்பவுமே பிடிக்காதவங்க பேசுறதை நினச்சி கவலைப்படாதீங்க. ஏன்னா அவங்க எதிர்த்து நீங்கள் என்னதான் சாதிச்சு ப்ரூவ் பண்ணாலும் பிடிக்காதவங்க குறை மட்டும்தான் சொல்லுவாங்க. உங்களோட நல்ல விஷயங்களை ரசித்து பாராட்ட நாலு பேர் இருக்காங்க, அதை நினச்சி சந்தோஷப்படுங்க. நல்ல விஷயங்களை மட்டும் பார்த்து பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த நாலு பேர் நாலாயிரம் பேராக மாறுவாங்க. நாலாயிரம் பேர் நாளைக்கு நாலு கோடியாக மாறும். அப்போது உங்களை பிடிக்காத உங்களை குறை சொன்ன நாலு பேர் காணாமலே போயிடுவாங்க. நான் சொன்னது நடக்குதா இல்லையா மட்டும் கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க. கண்ணுக்கு தெரிஞ்ச குரு படிப்புனா கண்ணுக்கு தெரியாத ஆசான் அனுபவம். நல்ல வாழ்க்கையை வாழ படிப்பு தேவைன்னா நல்ல வழியில வாழ அனுபவம் தேவை. கமெண்ட் பண்ணி இந்த டாப்பிக்கை பேச வச்சவருக்கு நன்றி. அப்புறம் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணவங்க எல்லாருக்குமே நன்றி.